ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய், அத்தியாயம் 32. பைக் வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் மிதுன்யாவிற்கு பக்கென்று இருந்தது. அவள் வந்து 10 நாளாகி விட்டது. இரவு 9 மணிக்கெல்லாம் தூங்க போய்விடுவாள். ராதா முதலில் நீ அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு போ என்றார். மிதுன்யாதான் ஆத்தாடி வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். நீ விலகி விலகி போகிறது நல்லதில்லை மிதுனி என்று சொல்ல, கொஞ்ச நாள் ஆகட்டும் அத்தை என்றார். பிறகுதான் விட்டுவிட்டாள். அவன் உள்ளே வரும்போது மிதுன்யா எழுந்து நின்றாள். அவன் இவளை முதலில் கவனிக்கலை. என்ன லைட்டெல்லாம் எரியுது, இன்னும் தூங்கலையா யாரும் என்று தன்னால் பேசியவன் சற்று தள்ளாட்டத்துடன் தான் உள்ளே வந்தான். அவளை பார்த்த நொடி, ஏய் மிதுக்குட்டி, தூங்கலையாடி, மாமா எப்போ வருவேன்னு காத்திருந்தியா என்று ஒரு மாதிரி சிரித்தபடி அவள் அருகே வந்தவன் அவளை மேலும் கீழும் பார்த்தபடி, அழகிடி நீ என்றவன் அவளை தன்புறம் சுண்டி இழுத்தான். அவன் பார்வையில் பேச்சில் அதிர்ந்து நின்ற மிதுன்யா அவன் மேல் பொத்தென்று சரிய தன்மேல் மோதிய பூச்செண்டை தூக்குவது போல் இரு கைகளில் அவளை தூக்கி சுற்றியவன் அப்படியே அவளை இறக்கி தனக்குள் தன் பெரிய கைகளுக்குள் பொத்தி வைத்து கொண்டான். அவள் உச்சந்தலையில் முத்தமிட்டு அவன் முகத்தை அவள் கார் கூந்தலில் புரட்டி எடுத்தான். மாலைதான் ஷாம்பு கண்டிஷனர் போட்டு குளித்த முடி காயவில்லை என்று விரித்து விட்டிருந்தாள். அதில்தான் முகம் புதைத்து வாசம் பிடித்தான். மிதுன்யா அப்படியே பயந்து போய் அவன் மார்பில் ஒட்டி கொண்டாள். அவள் உடல் நடுங்கியது. அவள் முதன் முறையா ஒரு ஆணை அணைத்து நிற்கிறாள். அவன் அவளுடைய கணவன். மற்ற சாதாரண பெண்களைப் போல என்றால் வேறு, இவள் வேறு அல்லவா? அவள் முகம் பயத்தில் வெளிரியது. அவள் முடியின் வாசத்தில் பட்டு போன்ற மென்மையில் மயங்கி கிறங்கி போய், பாண்டிய மன்னன் கூந்தலுக்கு மணம் உண்டா என்று கேட்டதே தப்பு. ஏதோ ஏதோ என் பொண்டாட்டி கூந்தல் வாசம் என்னை இழுக்குதே என்று மாறி மாறி அவன் முகத்தை கூந்தலில் புதைத்து வாசம் பிடித்தான். பொதுவாகவே சிறு வயதிலேயே மிதுன்யாவின் முடி அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உனக்கு எவ்வளவு பெரிய முடி, ரொம்ப அழகாக இருக்கு என்று சொல்வான். வளர்ந்து கல்லூரிக்கு போன பிறகுதான் அவள் முடியை தொட்டு இழுத்து விளையாடுவதை விட்டான்.
அதன் பிறகு தூர நின்று பார்த்து ரசிப்பதோடு சரி, அவ்வளவுதான். முன்பு அவள் தலைக்குள் விரல் விட்டு கோதி விடுவது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது அந்த முடி பட்டு போன்ற மென்மையுடன் வழுக்கி கொண்டு போவதை பார்க்கும்போது சந்தோஷமாய் இருக்கும். மிதுன்யா அவன் தலைகோதும் மென்மையில் தூங்கி விடுவாள். இன்று இத்தனை வருடங்களுக்கு பிறகு அவன் அவள் தலையை கோத அவள் உடல் சிலிர்த்து போனாள். அவளின் சிலிர்ப்பை அவனும் உணர்ந்துதான் மெல்ல முகத்தை எடுத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் அப்படியே தொடர்ந்து கண் இமைகள், மூக்கு நுனி, அந்த வைரக்கல் ஒற்றை மூக்குத்தி, கன்னம், காது மடல் என்று அவன் இதழ்கள் பயணித்தது. அவன் முரட்டு உதடுகள் செய்த மாயத்தில் பெண்ணவள் உடல் நடுங்கியது. அப்படியே அவள் கழுத்தில் புதைந்த அவன் இதழ்கள் அவள் பிடரியில் இதழ் கோலம் வரைய, அவளின் பூனை முடிகள் கூச்சத்தில் சிலிர்க்க, அவள் தொண்டை குழியில் அவன் முத்தமிட, அவன் மீசை குத்தி குத்தி அவள் கழுத்து பிடரி சிவந்து விட்டது. மெல்ல அவன் கைகள் அவள் நைட் பேண்டை விலக்கி அவள் வெற்று இடையில் ஊர்வலம் நடத்த மிதுனியின் இதழ்கள் நடுங்கியது. நடுங்கிய அவள் இதழ்களை தன் முரட்டு இதழ்களால் கவ்விக்கொண்டான். முத்தமென்றால் என்னவென்றே அறியாத அந்த பேதை பெண்ணை மோகத்தில் முட்டி அவள் இதழ்களை இழுத்து சுவைத்தான். கால் அகற்றி நின்று தனக்குள் அவளை நிறுத்தி கொண்டவன் கைகளில் பூமாலையாக அவள் துவண்டு விழ அதற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாதவன் போல் அவளை தன் கைகளில் அள்ளிக்கொண்டு தன் அறைக்குச் சென்றான். அவளை கட்டிலில் கிடத்தி அவள் மேல் கவிழ்ந்து காவியம் எழுதத் தொடங்கினான் அந்த தலைவன். தலைவியோ கண்மூடி கிடந்தாள். காலையவன் அவளுள் மூழ்கி திளைக்கத் தொடங்கினான். பெண்ணவள் அவன் இழுத்த இழுப்பிற்கு சென்றாலும் நெருக்கமான நேரத்தில் அவள் வலியில் கத்த அந்த நேரம் அவன் இதழ்களால் அவள் இதழை சிறை செய்தான். அவள் பூக்காத செடி. அவள் அழகு போதையில் இருந்தவன் கண்களுக்கு விருந்தானது. ஆனால் பெண்ணவள் வலி வேதனையில் தவித்து போனாள். முதல் முறை. எல்லா பெண்களுக்கும் வலி வேதனை இருக்கும், இவளுக்கு சொல்லவே வேண்டாம். ஆனால் அவன் அவளை முத்தமிட்டு முத்தமிட்டு கொள்ளையடித்தான். காலையவன் திருப்தியுடன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு விலகி படுத்த அடுத்த நிமிடம் தூங்கி போனான். ஆழ்ந்த நித்திரை. இத்தனை வருடங்கள் தனிமை தீயில் வெந்து நொந்த அவன் இளமை உணர்வுகளுக்கு தீனி போட்ட உடன் உண்டான அயர்வு அவனை அடித்து போட்ட மாதிரி தூங்க வைத்தது. அவளுக்கோ அவன் விலகிய நொடி நெஞ்சுக்கூடு காலியான மாதிரி ஒரு உணர்வு. அப்படியே பெட்ஷீட்டை எடுத்து தன்மேல் போட்டவளுக்கு அதன் பின் எதுவுமே தெரியலை.
அவளும் ஆழ்ந்து தூங்கி போனாள். எப்பொழுதும் போல் வீட்டிற்கு குடித்துவிட்டு வந்தான் சமரவேல். அவன் மிதுன்யாவை அங்கே எதிர்பார்க்கவே இல்லை. வாரம் ஒரு முறை சனிக்கிழமை அன்று தோட்ட வீட்டில்தான் குடித்துவிட்டு அங்கேயே படுத்து விடுவான். இப்போ கொஞ்ச நாளாக அந்த நித்யாவின் முட்டாள்தனத்திற்கு பயந்து சனிக்கிழமை அவனுடைய மில்லில் அவன் அறையிலேயே குடித்துவிட்டு வீட்டிற்கே வந்து விடுவான். என்னதான் துக்கம் துயரம் இருந்தாலும் தினமும் குடிக்க மாட்டான். சனி இரவு மட்டும் அவனுக்கு தனி இரவு. இன்றும் சனிக்கிழமை குடித்துவிட்டு தான் வீட்டிற்கு வந்தான். ஆனால் மிதுன்யாவை கண்ட நொடி அவனுக்குள் ஆயிரம் மின்னல்கள். அதுவும் நைட் பேண்ட் சட்டையில் அவன் கட்டிய தாலி வெளியே டாலர் செயின் மாதிரி தொங்க, அவளுடைய விரிந்த கூந்தல் அவனை வா வா என்று அழைக்க தன்னை அறியாமல் அவள் புறம் வந்தவன் அவளை இழுத்து தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தவன் தன்னை மறந்து அவளிடம் அவன் உணர்வுகளுக்கு விலாசம் எழுதினான். இத்தனை நாள் விலாசம் இல்லாத தபாலாய் கிடந்த அவளின் பெண்மைக்கு அவன் விலாசம் எழுதினான். வண்டுக்கு பூவின் வாசனை போதும். மது உண்ட சமரவேல் இத்தனை நாள் அவளை நெருங்க நினைக்கவில்லை. நெருங்கினாலும் தன்னால் அவள் காயப்பட்டு விடுவாளோ என்று விலகியே நின்றான். எந்த விவரமும் தெரியாத, தெரிந்து கொள்ள முடியாத பெண்ணவள். அவளை தான் காயப்படுத்தி விடக்கூடாது என்று விலகி நின்றவன் மிதுன்யாவின் அழகு அவன் குடி வெறியில் இருக்கும் போது அவனை தூண்டிவிட களம் கண்ட காளையாய் மாறிப்போனான். அந்த ஜல்லிக்கட்டு காளை எத்தனை மணிக்கு படுத்தாலும் 5 மணிக்கு விழித்துவிடும். சமரவேல் அன்று எப்பொழுதும் போல் கண்விழித்தான். அவன் கண்முன் இருந்த சுவற்றில் பெரிய அளவில் அவர்களின் திருமண புகைப்படம் இருந்தது. ஏனோ இன்று கண் விழிக்கும் போதே மனமும் உடலும் துள்ளலாக புது உற்சாகமாக இருக்க அவன் கண்மூடி ரசித்தான். பல வருடங்களாகிவிட்டது இத்தனை புத்துணர்வான ஒரு காலை நேரத்தை அவன் அனுபவித்து என்று நினைத்தவன் நாசியில் இதமான நல்ல வாசனை ஆழ்ந்து சுவாசித்தான். என்ன வாசம், ஆளை பிடித்து இழுக்குதே, எங்கே இருந்து வருது இது என்றபடி அவன் கண் விழித்து சுற்றும் முற்றும் பார்க்க அவன் கண்ட காட்சியில் கண்கள் நிலைகுத்தி நின்றது. ஆத்தி, என்ன இது, இவன் ஏன் என் பக்கத்தில் கிடக்கா, அதுவும் இந்த கோலத்தில் என்றவன் தன் தலையில் மெதுவாக அடித்து கொண்டவன் நேற்று என்ன ஆச்சு என்றபடி கண்ணை மூடி அவன் மூளையை கசக்க மசமசப்பாக நடந்த அனைத்தும் ஞாபகம் வர இப்போதும் அவன் உடல் முழுக்கேறியது. ஓஹோ, பல வருடங்கள் பட்டினி கிடந்தவன் நெய் வடிய வடிய அல்வா தின்னிருக்கேன், அதுதான் காலையில் இந்த மாதிரி ஒரு உற்சாகமான மனநிலை என்று அவனுக்கு புரிந்தது. ஐயோ பாவம், இவளை என்ன பாடுபடுத்தி வைத்தேனோ தெரியலையே, இப்படி அடிச்சு போட்ட மாதிரி கிடக்கிறா என்று அவள் புறம் திரும்பி அவளை கூர்ந்து பார்த்தான்.
அவள் பாலும் மஞ்சளும் கலந்த நிறம். அதில் கன்னத்தை கடித்து பல்தடம் இருக்கு. கழுத்திலும் பல்தடம் ஆங்காங்கே சிவந்து கிடந்தது. கணவனாக பெட்ஷீட்டை எடுத்து அவளின் காயங்களை ஆராய்ந்தவன், போச்சு போ, இது என்னவோ சாதாரணமானதுதான். ஆனால் இவள் சிறு பெண், விவரம் இல்லாதவள். அந்த நேரம் இவள் எப்படி இருந்தாலோ, இந்த உறவை எப்படி ஏற்றுக்கொண்டாள் என்று அவனுக்கு தெரியலை. அவன் கவனம் முழுவதும் அவனுடைய உணர்வுகளில்தான் இருந்தது. அவளை பற்றி நினைக்கலை. இப்படி ஒரு முட்டாள்தனம் நடக்கக்கூடாது என்று தானே விலகி இருந்தேன். சரிவிடு, எப்பவா இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி. இப்படி ஒரு உறவு உங்களுக்குள் நடந்துதானே ஆகணும். நடந்தது நல்லதே, நடப்பதும் நல்லதே என்று தன்னை தேற்றிக் கொண்டவனால் அவன் மனைவியை விட்டு விலகிச் செல்ல அவன் உணர்வுகள் விடவில்லை. கண்கள் அவளையே தாபமாக பார்க்க, பாவி, அப்படியே மஞ்சள் ரோஜா மாதிரி இருக்கிறாய். இத்தனை மென்மையா நீ இருந்தா நான் என்ன பண்ணுறது? உன் கையை லேசாக அழுத்தினா ரத்தம் கட்டுது, அப்படியே அப்படியே ரத்தம் ஓடுறது தெரியுது. அதுக்காக நான் உன்னை தொடாமலே விலகி இருக்க முடியுமா என்ன என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன், இனி இங்கே ஒரு நிமிடம் இருந்தாலும் இவளை என்ன செய்வேனோ தெரியாது. வேண்டாம் சமரு, செய்த வரைக்கும் போதும். இனியும் எதையும் சொதப்பி வைக்காதே. கிளம்பு, இடத்த விட்டு கிளம்பு என்று அறிவு எச்சரிக்கை கொடுக்க, ஆனால் மனமோ, சமரு, அவள் உன் பொண்டாட்டி தானே, ராத்திரி எப்படி இருந்தது, வா உன் மனைவியை எடுத்துக்க என்று மனம் கட்டளையிட அவன் ஆசைகள் அலைக்கழிக்க அலையலையாய் பொங்கி அவன் உணர்வுகள் ஆழி பேரலையாய் ஓடிவர, இதற்கு மேல் நான் இங்கே இருந்தால் நான் நானாக இருக்க மாட்டேன். பொதுவாகவே நான் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பலவீனமானவன்தான். அதனால்தான் தன்மையா பிறந்த வீடு சென்ற பிறகு ரொம்ப அவதிப்பட்டேன். அதன் பிறகும் அவளுடன் வாழ எனக்கு கொடுத்து வைக்கலை. அவளும் நோயில் விழுந்து வேதனைப்பட்டாள். அவள் படும் வேதனையை பார்த்தபோது இந்த ஆசையே அவனுக்கு அற்றுப்போய்விட்டது. ஆமாம், இத்தனை வருடம் அப்படித்தான் தன் ஐம்புலன்களையும் அடக்கி தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தான். ஏன் மிதுன்யாவை திருமணம் செய்தபோது கூட அவளுடன் இந்த மாதிரி வாழ்க்கை என்று அவன் நினைக்கவில்லை. அவளே சிறு பெண், சமையாத பெண், அவளை தொந்தரவு செய்ய அவன் நினைக்கவில்லை.